Welcome to Sri Lakshmi's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா உளுந்தங்கஞ்சி தாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன கிளாஸு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கலாம். அதே கிளாஸில் நான் கால் கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேங்க. எந்த அரிசினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், பச்சரிசியோ இல்லை சாப்பாட்டு அரிசியோ எந்த அரிசினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதையும் நீங்கள் நல்லா லைட்டாக செவக்கிற அளவுக்கு மட்டும் நீங்கள் வறுத்தா போதும். இந்த மாதிரி லைட்டாக கலர் மாறும்போது எடுத்துடலாம். இதோடு நம்ம ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் தேங்காயை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் துருவி எடுத்துக்கினா கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி நான் இப்போ நான் செய்ய போகிறேன். அதனால் நீங்கள் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. கலந்து நல்லா கொதிக்க விட்டுடுங்க. நல்லா கஞ்சி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம நாட்டு சர்க்கரை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சுகர் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சர்க்கரையோ இல்லை வெல்லமோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கடைசியாக துருவனை தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அவ்வளோதாங்க, இறக்கிடலாம். இப்போ நம்ம ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக டேஸ்டியாக நம்ம அஞ்சே நிமிஷத்தில் நம்ம எப்படி செய்கிறதுன்னு ஒரு உளுந்தங்கஞ்சியை பார்த்தோம். கண்டிப்பாக பெண்கள் எல்லாருமே இதை நீங்கள் சாப்பிட்ணும். நம்ம உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இதை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக குடிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவினதை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்களோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.